இந்திய ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு மாசான அப்டேட் சற்று முன் வந்திருக்குங்க. அதாவது டெஸ்ட் டீமில் நீண்ட பிரேக் பிறகு, ஒரு மூணு நாலு இயர் பிரேக் பிறகு இந்திய டீமில் ஒரு முக்கியமான பிளேயருக்கு இடம் கிடைச்சிருக்கு. போராடினால் நாம் வெல்லலாம், அந்த மாதிரி வென்றுள்ளார் என்றே சொல்லாங்க தமிழன். இதற்கு ரோஹித் சர்மாவுக்கு கிரெடிட் கொடுக்கணும். அண்டு சேம் டைம் எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லுவாங்க இல்லையா, இது ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் மூங்க. இங்கிலாந்து அண்ட் இந்தியா ஐந்து டெஸ்ட் ஃபைட் பண்ணி வராங்க. மிகப்பெரிய சீரீஸுங்க. இந்த டெஸ்ட் எதை குறிக்கும்னா டுவெண்ட்டி ஃபைவ் டபிள்யூடிசி பாயிண்ட் டேபிளில் யார் முதல் செகண்ட் முதல் பிளேஸ் செகண்ட் பிளேஸ் வராங்களோ அவங்க தான் முதல் ரெண்டு பிளேஸ் வர்றவங்க final. India already second test இங்கிலாந்தை பீட் பண்ணிட்டு செகண்ட் பிளேஸ் வந்துட்டாங்க. முதல் டெஸ்ட் வந்துட்டு இங்கிலாந்து வின் பண்ணியிருக்காங்க. ஓவரால் ஐந்து டெஸ்ட்டில் இப்போ இப்போதைக்கு இந்த சீரீஸ் வந்துட்டு சமநிலை அடைஞ்சிருக்குங்க. அடுத்த மூணு டெஸ்ட்டில் வந்துட்டு எந்த டீம் வின் பண்ண போகிறாங்க, அதுதான் டுவெண்ட்டி ஃபைவோட ரிசல்ட்டை குறிக்கும் என்றே சொல்லலாம் டபிள்யூடிசி ஃபைனலில். ஓகே, ஏன்னா மூணு டெஸ்ட் ஜெயிக்கிறது மிகப்பெரிய கடினங்க. இந்த ரெண்டு டெஸ்ட்லேயுமே ரொம்ப கீ பிளேயராக இருந்தவர். முதல் டெஸ்ட்டில் வந்துட்டு ஓவரால் இன்னிங்ஸில் வந்துட்டு ஏழு விக்கெட் எடுத்திருந்தார். செகண்ட் டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா, அதாவது முதல் டெஸ்ட்டில் ஏழு விக்கெட் எடுத்திருந்தார். செகண்ட் டெஸ்ட்டில் அவர் தான் மேன் ஆஃப் the match வாங்கினார். கேம் சேஞ்சர் என்றே சொல்லலாம். பும்ரா ஒன்பது விக்கெட் எடுத்தார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதாவது ஸ்பின்னு ஸ்பின் ஆடுகளம் ஆடுகளத்தில் வந்துட்டு இவர் வேகப்பந்து வீச்சில் விக்கெட் எடுத்திருக்காருன்னா Ben stokes, ரோஹித் சர்மாவே மிரண்டு போனாங்க என்றே சொல்லலாம். இங்கிலாந்து ஒட்டுமொத்த பேட்ஸ்மேன்களும் என்னையா ஸ்பின் ஆடுகளத்தில் இவர் எப்படியா ஒன்பது விக்கெட் எடுக்கிறாருன்னு திகைத்து போனார்கள் என்றே சொல்லலாம். ப்ரெஸ் மீட்டில் ஒவ்வொரு இங்கிலாந்து பிளேயர்களுமே பதிவு பண்ணாங்க செகண்ட் டெஸ்ட் தோத்த பிறகு. ஓகேங்க, இந்த நிலையில் அதாவது ஐபிஎல்லை ஃபோக்கஸ் பண்ணி இந்தியன் பிளேயர்கள்லாம் ஒதுங்குறாங்க. ரெஸ்ட் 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 ரெஸ்ட்டுன்னு விராட் கோலி ஒதுங்கினார், முகமது சமி ஒதுங்கினார், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் கெய்க்வாட் ஒதுங்கினார். இப்போ பும்ராவும் அடுத்த மூணு டெஸ்ட் என்னால் விளையாட முடியாதுன்னு விலகிட்டாருங்க. இது இந்திய அணிவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. ஏன்னா இங்கிலாந்து மிகப்பெரிய டீமுங்க, பேஸ்பால் மாதிரி விளையாடுறாங்க டெஸ்ட்டை, அதாவது அதிரடியாக விளையாடுறாங்கன்னு வைங்களேன். கடைசி டெஸ்ட் கூட முந்நூறு ரன் வந்துட்டாங்க, நூறு ரன் வித்தியாசத்தில் தான் தோத்தாங்க. ஓகேவா, அதுவும் பும்ரா வந்துட்டு மெயினான நேரத்தில் விக்கெட் எடுக்க போய் இந்த நிலையில் பும்ராவும் இல்லாது இந்திய அணிக்கு மிகப்பெரிய பின்னடைவாக இருந்தாலும் எல்லாம் நன்மைக்கேன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஆஸ்திரேலியா சீரீஸில் தான் நம்ம தமிழ்நா தமிழர் நடராஜன் வந்துட்டு செம்ம பர்ஃபார்மன்ஸ் பண்ணாருங்க டெஸ்ட் ஓடிஐ ஃபார்மேட்டு. பட் அவருக்கு வந்துட்டு வாய்ப்பே கிடைக்கல. சாரி, டி டுவெண்ட்டி ஃபார்மேட்டுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவர் எங்கே போனார்னே தெரியலங்க, அட்ரஸ் இல்லாமல் அழிச்சிட்டாங்க. பட் இப்போ பும்ராவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நடராஜனை இந்திய டீமில் எடுத்திருக்காங்க என்றும் டெஸ்ட் டீமில் எடுத்திருக்காங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. வைரலான டாக் போய்கிட்டு இருக்கு. பும்ராவுக்கு பதில் பும்ராவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நட்டு மூன்றாவது டெஸ்ட்லேருந்து கன்டினியூ பண்ண போகிறார் என்றும் ஒரு முக்கியமான தகவல் வந்திருக்கு. இந்த நைட் நைட் செய்தி பற்றி உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. பும்ரா அடுத்த நம்ம நட்டு ஃபுல்ஃபில் பண்ணுவார் நினைக்கிறீங்களா? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.